வணக்கம் நண்பர்களே. இந்த பகுதியில் தமிழர்கள் பெரியவர்களின் காலில் தொட்டு கும்பிடுவது ஏன்? அதற்கான ஆன்மீகம், அறிவியல் மற்றும் விஞ்ஞான காரணங்கள் பற்றி பார்ப்போம். ஒன்று. பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு வழியாகவே இது பார்க்கப்படுகிறது. அவர்களின் அனுபவத்துக்கும் அறிவிற்கும் மதிப்பு கொடுக்கும் ரீதியிலும் இந்த பழக்கம் உள்ளது. இரண்டு. பெரியவர்களிடமிருந்து ஆசி பெறும்போது அவர்கள் மனதார நலமிக்க வாழ்வை வேண்டிக் கொள்வார்கள் என நம்பப்படுகிறது. காலில் வணங்கி அவர்கள் ஆசிகளை பெறுவது ஒரு புனிதச் செயலாக கருதப்படுகிறது. மூன்று. இது தலைமுறை கடந்த வந்த ஒரு பாரம்பரியமாகும். நம் கலாச்சாரம் வயது, அறிவு மற்றும் அனுபவத்துக்கு மதிப்பு கொடுக்கும் என்ற அடிப்படையில் இயங்குகிறது. நான்கு. காலில் வணங்குவது என்பது தாழ்மையையும் பணிவையும் காட்டும் செயல். இது நான் உங்களை விட சிறியவன் என்பதை காட்டும் உடல் மொழி ஆகும். ஐந்து. சிலர் பெரியவர்கள் கடவுள் போன்றவர்கள் என்று நம்புகிறார்கள். அதனால் அவர்களின் காலில் வணங்குவது இறைவனை வணங்குவதற்கு சமம் என்று கருதப்படுகிறது. மேலும் ஆன்மீகம் என்பது ஆன்மாவின் வளர்ச்சி பற்றியது. பெரியவர்கள் நம்மை மனதார ஆசீர்வதிக்கும் போது அது நேர்மறை சக்தியாக நம்மில் சேரும் என்று நம்பப்படுகிறது. சரி, இனி அறிவியல் சார்ந்த விளக்கம் பற்றி பார்ப்போம். ஒன்று. நரம்பியல் விளக்கம். நரம்பு முடிச்சுகள், அதாவது மனித உடலில் கால்களில் மிகவும் முக்கியமான நரம்பு முடிச்சுகள் உள்ள பகுதிகளாகும். Nerve endings. பெரியவர்கள் காலில் தொட்டால் அவர்களுடைய நரம்பு சக்தி அல்லது உயிர் சக்தி, பயோ எனர்ஜி, நம் கை வழியாக பரவுகிறது என நம்பப்படுகிறது. இரண்டு. உணர்ச்சி மற்றும் மனநிலை. பெரியவர்கள் ஆசீர்வதிக்கும் போது நாம் பாதுகாப்பானதும் நம்பிக்கையானதும் உணர்வை பெறுகிறோம். இது டோபமைன் டோபமீன், ஆக்சிடோசின் ஆக்சிடோசின் போன்ற ஹார்மோன்களை சுரக்க உதவுகிறது. மூன்று. முழங்கால் மடக்கி வணங்குதல் என்பது ஒரு வகையான யோக பயிற்சி போலவே உள்ளது. இது முதுகுத்தண்டு, தொடைகள், கைகள், முட்டிகள் ஆகியவற்றை ஈடுபடுத்துகிறது. இது சிறு உடற்பயிற்சி போல வேலை செய்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் மேம்படுகிறது மற்றும் உடல் தளர்ச்சி அடைகிறது. ஆகவே பெரியவர் காலில் வணங்குவது ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியல் ரீதியிலும் நன்மைகள் உள்ளன. இது ஒரு முழுமையான மன உடல் சமூக பிணைப்பு. நன்றி. மரபுகள் அறிவியலை எதிர்ப்பதல்ல, அது அறிவியலுடன் இணைந்த மரபு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்றும் உங்கள் நண்பன் ஜெயக்குமார் நிரோஜன்.